ஹலோ மக்களே, இன்றைக்கி நாளில் வந்துட்டு தாங்க நான் மழை நாளில் வந்துட்டு எப்படி கே ஆடு மாடுகளுக்கு தீனி அறுக்கிறேன்றது தாங்க பார்க்க போகிறீங்க. நம்மள வயலில் கொஞ்சம் மக்காசோளம் போட்டிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க. நான் மக்காசோளம் தான் இன்றைக்கி கொஞ்சம் அறுக்கிறதுக்கு வந்திருக்கோம். ஒன்று ரெண்டுத்தில் கதிர் வச்சிருக்குதுங்க, ஒன்று ரெண்டுத்தில் கதிர் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் அப்படியே அறுத்து போடுதுங்க. ஏன்னா வந்து விளைச்சல் சரியாக இல்லை. இது வந்து நானே நட்டது, சரியாக ஓட்டவும் இல்லைங்க, அப்படியே நட்டது. சரி நம்மளுக்கு மாட்டுக்காச்சும் தீனி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அறுக்கிறேன். இங்கே பாருங்கள், அறுத்துட்ருக்குறேன் பாருங்கள் கதிர் ஓன்று. இந்த மழை காலத்துக்கு பிள்ளைங்களுக்கு சோளம் வச்சு கொடுக்கறதுக்கும் நல்லா இருக்குங்க. சரி அப்படியே மாட்டுக்கு தட்டை அறுத்துட்ருக்குறேங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்குது, அதுலேயே அறுத்துட்ருக்குறேங்க. அறுத்துட்டு தாங்க போயிட்டு மாட்டுக்கு காட்டணும். நம்ம மனசே சரியில்லைங்க. நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் ஒவ்வொன்று நடக்கும். அது இழுத்துட்டு வாழ்கிறது தான் வாழ்க்கை. நம்ம நம்ம வேலை உண்டு நாம் உண்டு இருக்கிறோங்க. சரி நம்ம யார் வம்பு தும்புக்கும் போகிறதில்ல. படத்தில் சொல்கிற மாதிரி தாங்க. என்ன நம்ம தூங்கி எழுந்தால் நம்ம பிள்ளைங்கள பார்க்கணும், ஆடு மாடை பார்க்கணும், வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அவங்கள பார்க்கணும், வயலில் பார்க்கணும். இதே வேலையாக தாங்க போயிட்டுருக்குது. கொஞ்ச நாளாகவே நான் இப்படி தான் இருக்கிறேன். என் வாழ்நாளில் வந்துட்டு நான் வந்து ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் யாரோடையும் யாரோட உழைப்பையும் திருடாமல் நம்ம ஏமாற்றாமல் நம்ம உழைப்பில் நம்ம சாப்பிட்ணும். அது மட்டும் தாங்க நான் என் பெற்றவங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டது. ஆனால் நாம் பாட்டு நம்ம வேலை உண்டு நாம் உண்டு இருந்தால் கூட போகிறவங்க வரவங்களாம் நம்மள சீண்டி பார்க்குறதுலே வேலையாக இருக்கிறாங்க. ஒருத்தன் நல்லா இருக்கணும்னா அது வாழ்கிறதுக்கு யாரும் இருக்கிறது இல்லைங்க. அது கெடுக்கிறதுக்கு தாங்க நிறைய பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்க. வாழ்நாளில் வந்துட்டு நாமளும் சாதிக்கணும் சாதிக்கணும்னு நிறைய க கஷ்டப்பட்டு உழைக்கிறோங்க. ஆனால் அந்த உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்கலனா கூட சரி நிம்மதியாக மனவாழ்வு வரதை வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்குறோங்க. ஆனால் அந்த வாழ்க்கையிலையுமே இங்கே நம்ம தனியாக இருந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் யாருக்கும் பொருட்படலை. ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அவங்க ஏன் அப்படி நல்லா இருக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் எப்படி வருது, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு கெடுக்கிறதுக்கு தாங்க இருக்கிறாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அதை நம்ம பொருட்படுத்தணும்னா நம்ம வாழ்க்கையில் நாம் முன்னேறிட்டு ஒரு லைன் வச்சுருப்போம். நம்ம இது இதுபடி தான் வாழணும், இதுபடி தான் இருக்கணும்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் நம்மள மீறி அந்த லைனை தாண்டி நினைக்கிறதுக்கு பல பேர் வந்து வேலையாக இருப்பாங்க. ஆனால் அந்த லைனை வந்துட்டு நம்ம தாண்டாமல் இருக்கிறதுல தாங்க நம்ம கண்ட்ரோலே இருக்குது. நானும் அப்படி தாங்க இருப்பேன். சரி, ஆனால் அதே திரும்ப ரிப்பீட்டடாக ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம எப்பட்றா வாழ்கிறதுன்ற மாதிரியே ஆயிடுதுங்க. என்ன பண்ணுறது? ஆனால் இருந்தாலும் அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும். நான் படிச்சிருக்கிறேங்க, ஓரளவுக்கு படிச்சிருக்கிறேங்க.
படித்ததை வச்சுக்கிட்டு ஏதோ என் பிள்ளைங்க உண்டு, நான் உண்டு, என் குடும்பத்தோடு நான் வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க. நான் படிப்பதுக்கு உண்டான வேலை பார்க்கலனாலும் என் மன நிறைவோடு நான் வந்து இருக்கிறத வச்சுட்டு ஒரு நாளோட நம்ம உழைப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. நம்ம உழைப்பும் கணவரோட உழைப்பும் சேர்ந்தாதாங்க குடும்பம் முன்னேறும். அவர் மட்டும் உழைச்சிட்டு இருந்தால் நம்ம சும்மா உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் லைஃப்பில் நம்ம பண்ணுறதுக்கு வாழறதுக்கு விட மாட்டாங்கங்க. இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப அப்செட்டில் இருக்கிறாங்க இன்றைக்கி. அந்த என்னடா அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இந்த வீடியோவே போடுறேங்க. வீடியோ எடுத்து போடும் போதாச்சும் கொஞ்சம் மனசு நிறைவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இந்த கன்ஃபியூஷனில் தாங்க பண்ணிகிட்ருக்கிறேன். பண்ணும்போது ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டேன். அது எப்பயுமே மனக்குழப்பத்தில் இருக்காதிங்க. மனக்குழப்பத்தில் இருக்கும்போது எந்த வேலையும் செய்யாதீங்க. அது கவனம் செதறி போயிடும். அப்படி தாங்க செதறிட்டு நான் இன்றைக்கி ஒரு சம்பவம் பண்ணிக்கிட்டேன். எனக்கே நான் பண்ணிட்டேன், மற்றவங்களுக்கு யாருக்கும் பண்ணலை. நான் எனக்கே எனக்கு பண்ணிட்டேன். அதனால் என்ன ஒரு வாரம் கஷ்டப்படுவேன் தாங்க. அதாவது ஏதோ டென்ஷனில் வச்சு இழுத்தங்க அருவாளில் அப்படியே கையை அறுத்துச்சிங்க. அந்த நகை பாதி அப்படியே அறுத்துட்டு வந்துச்சு. அதுதாங்க கவனம் செதறிச்சுன்னா அப்படிதாங்க. இதாங்க இதில் பில்லு இவ்வளோ மண் இருக்குது.
Do you love me back?
சரி அதை அறுக்கும் தட்டலான்னு சொல்லிட்டு இப்படி பண்ணாங்க.
I do.
Honestly,
அதுக்குள்ளாரே அப்படியே கையும் சேர்த்து அறுத்துக்கிச்சிங்க.
Yes. Secretly, but not.
அதனால் நாலு நாளைக்கு நான் தாங்க கஷ்டப்படணும்.
no more secrets.
என்ன பண்ணுறது பாருங்கள். இதுதான் நம்ம மற்றவங்கள நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் இப்படி தாங்க நடக்கும். நான் நினைப்பேன். ஆனால் இது நமக்கு தெரியுது, ஏன் நம்ம இதை செய்கிறோம், ஏன் கண்டவன் போனவன்லாம் பேசுனதை நம்ம கேட்கணும்னு நான் நினச்சிட்ருப்பேங்க. ஆனால் நான் சிங்கிளாக வேற இருக்கிறேன்னா இங்கே வந்து ஷேர் பண்ணுறதுக்கு இல்லாமல் இருக்கிறாரு. சரி பிள்ளைங்களுக்கும் அவ்வளோ புரியாது. பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வேண்டிய வயசு இப்போ இல்லை. சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கிறாங்க. சரி என் மனம் போக்கு போக்கில் கடவுள் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சொல்லிட்டு நான் செஞ்சிட்ருக்கிறேங்க. ஓரளவுக்கு அறுத்து முடிச்சிட்டேங்க. அறுத்து முடிச்சுட்டு தான் இப்போ வீட்டு பக்கமாக போகணும். அந்த ஈரங்க எல்லாம் தலையில் இங்கே காலே வைக்க முடியல. சேத்துல தான் அறுத்துட்டு இருக்கிறேன். அப்படியே மேலாவே ஏதோ கொஞ்சம் பில்லு வேறு நிறையா இருந்தது மக்காசோள காட்டில். சரி மாட்டு மாட்டுக்கு உதவும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துக்கிட்டு வீட்டு பக்கம் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. கையை வேற அறுத்துருக்குது. அதனால சரியாக பில்லு கட்டை வேற தூக்க முடியல. அப்படியே ஏனோ தானோ அப்படியே தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மாடும் பாவம் இந்த மழை ஈரத்தில் வந்து அதுங்களுக்கும் கொண்டு போய் எங்கேயுமே கட்ட முடியாதுங்க. கட்ட முடிஞ்சால் ஓரளவுக்காச்சும் தீனி கம்மியாகும். இருந்த இடத்துலையே நம்ம அறுத்து போட்டுகிட்டே இருந்தாங்கன்னா தீனி கட்டாதுங்க நமக்கு. எல்லா நாளைக்கும் பத்தாது. ஒரு வயல் நட்டிருப்போம், நம்மக்கிட்டையும் ஆடு மாடு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அது பத்தாது, சரி சரியாக பத்தாது. கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க போட முடியும். ஏதோ மேய்ச்சிட்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் தீனி கட்டுப்படி ஆகுங்க. மழை ஈரத்தில் இதுதாங்க வம்பாக போயிடும் நமக்கு.
சரி அப்படியே அறுத்துட்டு வந்தாச்சுங்க. சரி ஒவ்வொன்றுக்கா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புல்லு தனியாக, மக்காசோள தட்டு தனியாக, கதிர் ஒடிச்சிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் இலசா இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பசங்களுக்கு திங்கிற மாதிரி இருக்கிற கதிரை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி வந்து மாட்டுக்கே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு இருக்கிறேங்க. ஒதுக்கிட்டு வந்துட்டு தாங்க ஒவ்வொன்றுத்துக்காக போடணும். அது அது மக்காசோளம் போட்டோம்னா பால் கறக்கிற மாடு இருக்குதுங்க. அது பால் கறக்கும், நல்லா கறக்கும். மக்காசோள தட்டு போட்டோம்னா கறக்குங்க. அப்படியே அதை ஒடிச்சிட்டு வந்துட்டு சரி ஒவ்வொன்றுக்கா வந்துட்டு அப்படியே கொஞ்சம் சாணியும் போட்டுருந்துங்க. சரி அதையும் எடுத்து வாரிட்டு வந்து வச்சிட்டோம்னா அப்புறமா வந்துட்டு தீனியை ஒட்டுக்கா போட்டுடலாம். இல்லைன்னா எல்லாம் மிதித்து ஒரு கெதி ஆக்கிருங்க அந்த ஈரத்தில். அப்புறம் அது வேறு க்ளீன் பண்ணுறதே பெரிய வேலையாக போயிடும். மனசு குழப்பத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு நான் வேலை மேலே ஈடுபட்டுருவேங்க. நான் வந்து நிம்ம சிங்கிளாக உட்காந்துட்டு புலம்பிட்டு இருந்தேன்னா நான் பிபி வந்து தான் எதனா போய் சேர வேண்டியதாக இருக்கும். அதனால் நான் வேலை முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வேலை செய்கிறதுக்கு தொடங்கிடுவேன். என் மனசு கஷ்டமாக இருக்கும்போது நான் வந்து வேலை செய்ய தொடங்கிடுவேன். அது நான் பாட்டு ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு அந்த வேலை மேலே போட்டுட்டு இந்த வேலை வலுவில் வந்துட்டு எனக்கு அது அந்த கவலை கொஞ்சம் நான் முடிக்கிறதுக்குள்ளார ஓரளவுக்கு குறைஞ்சிருங்க. நான் அப்படி தான் என்னோடய மைண்டை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல் ஆக்கிட்டுருக்கிறேன். எதுக்கு நம்ம மற்றவங்கள பற்றி கவலைப்பட்டுட்டு இப்போ பாருங்கள், நம்ம தான் கஷ்டப்படணும். அவங்க இதை சொன்னாங்க அதை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஏன் வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம வாழ்க்கையை வந்து ஏன் அவங்க வாழ்கிற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகணும்? நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்கிற மாதிரி நாமளே எடுத்துகிட்டு போகணுன்னு தாங்க அதை மறக்கணும்னு பார்க்குறேன். மறந்துடுவேங்க. நான் வந்துட்டு சில டைமில் நான் வந்து ஃபுல் டே ஒரு மாத கணக்குலலாம் அந்த மாதிரிலாம் வச்சுட்டு இருக்க மாட்டேங்க. அதே மாதிரி வெஞ்சன்ஸ் வச்சு நான் பண்ணுற ஆளும் கிடையாதுங்க. எனக்கு அவங்க அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கி வந்துடுவேங்க. நான் ஒதுங்கி எனக்கு ஒதுங்கி வர பழக்கம்தான். நான் ஒருத்தர் நமக்கு செட் ஆகலையா நாம் திரும்பி வந்துகிட்டே இருக்கோம். நம்ம அவங்கள வச்சுட்டு இப்போ நம்மளை வச்சு அவங்க பண்ணுற மாதிரி அவங்கள வச்சு நான் எந்த ப்ளேவும் பண்ண மாட்டேன். எனக்கு அது மாதிரி பழக்கமும் இல்லை. நம்ம ஒரு வாய் சாப்பிட்டாலும் நம்ம உழைப்பில் சாப்பிட்றோம், அவ்வளோதான். அதை மட்டும் எண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம வாழ்க்கையில். நம்ம வந்து யாரோட உழைப்பையும் இல்லை யார் வயிற்றுலையும் அடித்து எந்த இதுவும் செய்யலை. அதனால் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க. இதுதான் என் வாழ்க்கை. என் பிள்ளைங்க, என் என் ஆடு மாடு, என் தோட்டம், அவ்வளோதான். இருக்கிறத வச்சுக்கிட்டு அதில் வச்சு வாழலாம், அவ்வளோதான். திருப்தியாக வாழலாம், அவ்வளோதான். முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்கள வந்து எந்த இதுவும் தொல்லை பண்ணக்கூடாது. பெற்றவங்களையோ இல்லை கூட பிறந்தவங்களையோ எந்த இது கஷ்டப்படாமல் கஷ்டப்படுத்தாமல் வாழணும். நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு அதுதான் நான் அர்த்தம். நான் வந்து ஏன் மற்றவங்களுக்கு இன்றைக்கி நான் முடியலன்னு சொல்லிட்டு ஏன் அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம கேட்டு கேட்டு நம்ம வாழணும்? நம்மளால் முடிகிற அளவுக்கு ஏன் அதிகமாக ஆசைப்படாமல் இருக்கிறத வச்சு சமாளிக்கணும், அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். சும்மா அதிகமாகலாம் வச்சுக்கிட்டு அங்கே ஒன்று கடன் வாங்கி இங்கே வாங்கி ஏதோ ஒரு பேராசையில் வந்து வாங்கி கஷ்டப்படுற வாழ்க்கையை வாழக்கூடாது. இப்படியே அந்த மாதிரி தான் என் கணவரும் அப்படி தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் என் பிள்ளைங்கள படிக்க வச்சுட்டு அவங்களுக்கு எங்கள் சம்பாதியத்தை மீறி கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்க சேமிப்பில் பசங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை படி வாழ்ந்துட்டுருக்குறோங்க. அவங்கள முன்னேற்றத்துக்கான என்ன வழியோ அதை செஞ்சுட்டுட்டு அதை பார்த்துட்டு நம்ம வாழ்க்கையும் வாழணுங்க. நம்ம அதிகமாகவும் ஆசைப்படவும் கூடாது. யாரோட இதுவும் வேண்டாம், பொல்லாப்பும் வேண்டாம். நம்ம நம்ம வீட்டோட நம்மளோட இருக்கலாம் என்றைக்கும், அதுதான் நிலைக்கும். மற்றவங்க சொல்கிறதோ இதை சொல்கிறதோ கேட்டுட்டு ஒருத்தர் சொல்படி கேட்டும் நடக்கக்கூடாது. அதாவது நல்லது சொன்னாங்கன்னா நடக்கலாம், அது தப்பு கிடையாது. முன்னோர்கள் சொன்ன மாதிரி தான், எது நடந்தாலும் நல்லதாகவே நடக்கட்டும், எது நடந்தாலும் கெட்ட கெட்டதாக இருந்தால் கூட அது நல்லதுன்னு நினைத்து எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நாள் அப்படியே மனசு சரியில்லைங்க, அதுக்கு நான் இந்த மாதிரி கிளைமேட்டும் சரியில்லை, அதுதான் இப்படி பேசிகிட்ருக்கிறேன். எது முடிஞ்சால் பாருங்கள் என் வீடியோவை, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பிள்ளைங்களுக்கு தீனி போட்டாச்சுங்க. அப்படியே பிள்ளைங்க வர வரைக்கும் இவங்கள பார்த்துக்கிட்டு இருந்துருவாங்க. ஏன் அந்த பிள்ளைங்களும் இதுவும் என் பிள்ளைங்க தாங்க. சரி, பசங்களுக்கு தாங்க கதிர் உடச்சிட்டேன். அவங்க வர டைமில் ஈவினிங்கில் போட்டுடலாங்க. ஈவினிங்கில் போட்டு வேக வச்சிட்டோம்னா அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அவங்க பசங்களுக்கு மழை ஈரத்துக்கு. அதுதான் பிள்ளைங்க ரெண்டும் பார்க்குதுங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் அவ்வளோதான். இதை க்ளீன் பண்ணணுங்க. நாங்கள் காலையிலேருந்து தீனி கட்டினது அது ஃபுல்லாக எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இது க்ளீன் பண்ணிட்டோம்னா இவங்களையும் க்ளீன் பண்ணிட்டு இவங்களுக்கும் தீனி கட்டலாம் வேண்டியதுதாங்க. இதாங்க க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இவங்களுக்கும் தீனி கட்டிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போக வேண்டியது தான். அடுத்த வேலைலாம் என்னங்க, வீட்டில் போயிட்டு உட்கார வேண்டியது தான். இங்கே இந்த மழை ஈரத்தில் போயிட்டு வேறு எங்கேயும் வேலை செய்ய முடியாது. ஆனால் வயலில் வேலை கிடக்குது. வேலையை முடிச்சுட்டு தான் முடிக்க வேண்டிய வேலை நிறையா இருக்குதுங்க. களை வேறு ஒன்று ரெண்டு முளைச்சிட்டு இருக்குது பாக்கு செடியில் வேறு, அதை வேறு இது பண்ணணும். இல்லைன்னா ஆள் வச்சு கொத்தணுன்னா காசு அதிகமாகும். நம்ம நாளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செஞ்சோம்னா நம்ம வேலையும் நமக்கும் உடல் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். நம்ம கையிலையும் நம்ம உழைப்பு போட்டோம்னா வயலில் வந்து செலவிட பணம் வந்து பணம் வந்து மீதியாகும். அதை கொண்டு வேறு ஏதாவது சேமிப்பு பண்ணலாங்க. இப்படி தாங்க வாழ்க்கை நடத்திட்டுருக்கிறேன். அவ்வளோதாங்க. இவங்களுக்கு தான் தீனி கட்டிட்டு அந்த கையை வேறு அறுத்துருக்குது, அதை போயிட்டு வந்து போய் கட்டு போடணும். கொஞ்சம் நல்லா தான் அறுத்துட்டு இருக்குது. வேறு எதுவும் தண்ணியில் கொஞ்சம் நேரம் கை வைக்க முடியாது, சமாளிச்சிருவேங்க. ஆனால் பால் தான் கறக்கும் போது என்ன பண்ணுவேன், இன்றைக்கி நாளைக்கும் வந்துட்டு பால் கறக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பரவாயில்லைங்க, வாழ்க்கையில் வந்துட்டு இதோட பெரிய அடியெல்லாம் பட்டாச்சு. இது என்னங்க சின்ன அடி. அதை எல்லாத்தையும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும். எல்லாம் அப்படியே நிலச்சிருக்க போகிறதில்ல. நாலு நாள் கஷ்டமாக இருக்கும், அதை விட்டுட்டு வா அடுத்த பொழப்ப பார்க்க வேண்டியது தாங்க. லைஃப்பில் வந்துட்டு நெக்ஸ்ட்டு மூவ் மூவ் ஆன் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. நம்ம அதிலே ஸ்டே பண்ணிட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது லைஃப்பில். எது நடந்தாலும் நல்லவையாகவே நடக்கட்டும், அவ்வளோதான். நல்லதாகவே நடக்குதுன்னு நினச்சிப்போம், அவ்வளோதான். என் வாழ்க்கையில் நான் அப்படி தான் நடந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எல்லோரும் நீங்களும் அப்படியே வாழுங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால், நான் பேசுறது பிடிச்சிருந்தா வாழுங்க. உங்கள் ஒரு விருப்பம், அவங்கவுங்க தனிப்பட்ட வாழ்.